ஹலோ மாமா.
ஆ மருமகன் எப்படி இருக்கிறீங்க?
ஓ இருக்கிறோம் மாமா. எப்போ டிக்கெட் போட்டிருக்காய்?
ஆ, நான் முதல்ல போட்டிருந்தேன், உங்களுக்கு தெரியா? நான் நான் வெள்ளிக்கிழமை அஞ்சு மணிக்கு கட்டில் இறங்குறேன் மருமகன்.
கட்டுறிய
ஓ கட்டணாயா மருமகன், என்ன நீங்கள் அதுக்கும் தெரியாம இருக்கிறீங்க?
கட்டு நாயக்காவா? சரி மாமா, அப்போ நான் ஒரு நாலு நாலரை டைமில் வந்து கட்டு நாயக்கா நிற்கிறேண்ணா.
ஆ டைம் ஓகே, வரைக்கும் மறக்காம வேனை கொண்டு வந்துருங்களா?
ஓ வாழ்ந்தான் மாமா, வாழ்ந்தான். நான் கேடிஹெச் ஒன்று கொண்டு வருவேண்ணா.
ஓ இந்த முறை தெரியும் தானே, மகளும் பாராள், அப்போ கொஞ்சம் நல்ல வேனா கொண்டு வாங்க என்ன.
ஓ மகளும் வாராவா?
ஓ
அப்பாடா சந்தோஷம் மாமா, சந்தோஷம். ஓகே,
ஆ சந்தோஷம், தெரியும் நீ சந்தோஷப்படுவீங்கன்னு. மகள் கல்யாணம்லாம் முடிச்சு புள்ளியோட மாதிரிதா?
கல்யாணம் முடிச்சுட்டா மாமா?
ஓ
என்ன மாமா சொல்லாம கொள்ளாம செஞ்சுட்டாய்?
வெளிநாடுன்னா அப்படித்தான் மருமகன், எல்லாம் சொல்லிக்கன்று கேளுமா, லவ் பண்ணாலும் எல்லாம் முடிச்சு வச்சுட்டோம், அதை விடுங்க.
சரி மாமா, அங்கே என்னன்னு சொன்னா மாமா, ஃபோனுக்கு வந்து டெம்பர்ட் உடைஞ்சிட்டு பிரச்சனை இல்லை.
ஓ
நீ வேற எனக்கு ஒரு புது ஃபோனை ஒன்று ஐஃபோன் இந்த சிக்ஸ்டீன் ஒன்று வந்துருக்கல, சிக்ஸ்டீன் எடுத்துனா மாமா.
மருமகன் சிக்ஸ்டீன் லைன் வரையில மருமகன், ஃபிஃப்டீன் தான் வந்துருக்கு கடைசியா.
ஃபிஃப்டீனா வந்திருக்கு.
ஓ
ம் சரியா, அப்போ ஃபிஃப்டீனே எடுத்துன்னு வா மாமா. சரியா
மருமகன் டெம்பர் வச்சா டெம்பர்ட்டை மாற்றுங்களே, புது போன்.
மாமா? கடையில் போய் நம்ம வந்து மாமா டெம்பர்ட் மாற்ற சொல்லி கேட்டால் உனக்கு என்ன மரியாதைன்னு சொல்லு. ஆ கடைக்காரன் உன்னை பேர் என்ன நினைப்பான் சொல்லு, என்ன நினைப்பானா? நீ வேற மாமா பார்த்தேன் ஃபிஃப்டீன் புது ஃபோனை கொண்டா கடையில் கொடுத்து தான் நான் அந்த பாக்ஸ் எல்லாம் இது செஞ்சு ஃபோன் எல்லாம் இது செய்யணுமா? ஓ
ம் சரி மருமானா, இது வந்தாக்கான உதவிகள் செய்கிற நீங்கள் தானே, நான் பார்த்து உனக்கு எடுத்துட்டு வாரனே.
ம் சரி சரி, ஓகே மாமா, ஓகே ஓகே ஓகே, வைக்கிறேண்ணா. ஓகே ஓகே ஓகே.
ஆ சரி ஆ சரி மருமகன்.
ரெண்டு மாதத்துக்கு உன்னை வச்சு தான் வாழ்றேன். வா ஏசனே, இங்கே வாங்க,
ஆ என்னண்ணே
இருங்க இருங்க. வாகனங்களுக்கு என்ன மாதிரி இப்போ ரேட்டுகள் எடுக்கிறீங்க?
ரேட் அடிக்கிறீங்கன்னா எங்கே ஃபோன் பண்ண சொன்னா தானே சொல்லலாம்.
கொழும்பு கண்ணு
கொழும்பு கொழும்பு கண்டான்னு அறுபது எடுப்போம்.
குறையுங்கண்ணே, குறைச்சி சொல்லுங்கண்ணே. என்ன நீங்க
குறைச்சி தான் என்ன சொல்லி இதை விட என்ன குறைக்கிறது?
கொழும்பு கண்டானே கொழும்புக்குள்ள போக தேவையில்லை, அங்கே முன்னுக்கண்ணே கட்டுநாயக்காக தான் போகணுமண்ணே.
அதுதான் நான் ஏர்போர்ட்டு தான் சொல்கிறேன். அது எப்படியோ கிட்ட கொழும்பு கிட்ட தானே.
கொழும்பு கிட்ட இல்லையானே, நீர் கொழும்பு கிட்ட என்னது? நீங்க கொழும்பு ரேட் சொல்றீங்க, நீங்க வந்து கட்டுக்கு போறதுக்கு வழியை சொல்லுங்க, ரேட்டை சொல்லுங்க.
கட்டுக்கு போகிறதுக்கா அண்ணே?
கட்டுநாயக்காக போறதுக்கு
அதானே எப்படியோ அது கிட்ட தான். சரி நீங்கள் கேட்குறபடினால ஒரு ஐம்பத்தஞ்சு போடுறேன்.
ஐம்பத்தஞ்சு சரி வரானே. ஆ சரி வரா, குறைங்க, நல்லா குறைங்க. நீங்க
இதை விட என்னண்ணே நான் குறைக்கிறது?
குறைக்கலாமண்ணே, குறைக்கணுமண்ணே, அப்படித்தானே இப்போ ரேட்டுகள் போகுதுண்ணே.
ஏசி அண்ணே, கேடிஹெச் வாகனம் தெரியும் தானே, புதுசாக வந்து இறக்கினது.
ஓ
சும்மா போனால் அப்படி அலுங்காம குலுங்காம கொண்டு போய் வந்து இறக்கலாம்.
ஏசி வந்துன்னு ஏசி வந்து நீங்கள் இங்கேருந்து யாழ்ப்பாணத்துலேருந்து கட்டுக்கு போக ஏசி வந்து நிப்பாட்டுங்க, நிப்பாட்டிட்டு ஜன்னலை திறந்து விடுங்க. பிறகு திரும்ப அங்கே ஓ திரும்ப அங்கேருந்து ஏற்றி கொண்டு வரைக்க இடைக்கிடைக்க ஏசியை போடுங்க, நிப்பாட்டுங்க, போடுங்க, நிப்பாட்டுங்க, அவ்வளோங்க.
ஜன்னல் அண்ணே அப்படி சரி அண்ணே உங்களுக்கு சரி ஐம்பது போடுறேன் சரியா?
ஐம்பது நாற்பதுல முடிப்போம். ஒரே கதை நாற்பது.
அண்ணே ஏன் நல்ல வாகனம் அண்ணே. இது என்ன கடைசியாக வந்த வாகனம் அண்ணே கேடிஹெச். இந்த ஓமந்தையில் ஒரு பண்ட் இருக்கு தெரியுமா, அதுல கூட நான் தொண்ணூறுல ஏற்றி இறக்குவேன்னு ஏற்றி இறக்குறது தெரியா.
ஓ
அப்படிதான் அந்த வாகனம் நல்ல வாகனம் சொன்னா கேளுங்க. ஒரு ஒரு இது அலுப்புலாம் வந்து இறங்குவீங்க நீங்க.
அண்ணே ஒரே கதையா முடிப்போம், நாற்பதுல முடிப்போம். நான் வேற ஆக்கிட்ட போகலையே, போக விரும்பலையே, ஒரே ஊருக்கே இருக்கிறோம். சரி, ஒரே கதையா முடிப்போம், நாற்பதுல முடிப்போம். ஓமண்டா இப்ப அடிக்கிறேன் காசு.
இல்லாவடு டயர்களாம் எங்களுக்கு வருது.
சரி, நாற்பது தான்.
நாற்பது நாற்பதுண்டா அப்போ எண்பது.
நாற்பது என்ன
ம் ஆ நான் அவர் எங்க மாமா தான் பாரு, அவருக்கு வந்து நான் எண்பது தான் சொல்லுவேன்.
எண்பதா? என்ன எண்பது பிறகு? ஆ
எண்பது சொன்னா உங்களுக்கு நாற்பது தானே கணக்கு, உங்களுக்கு கூட ஒரு இருபது ஆறு அறுபதுல முடிக்கிறேன்.
ஓ ஆ
இருபது எனக்கு, உங்களுக்கு அறுபது, சரிதானே?
அறுபது தான் நான் முதல் கேட்டு நான்.
அது வேற கணக்கண்ணே, அது வேற கணக்கண்ணே, இது இது அதுவும் ஒரே கணக்கானே. ஆ இது வேற, இது வெட்டி எடுக்கிற கணக்கண்ணே, இது வேற கணக்கண்ணே, அது வேற கணக்கண்ணே.
சரி, என்ன என்ன செய்து விடுங்க, எனக்கும் இந்த இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
நீ ஆ
சரிதான், நீங்களே கதைச்சு நீங்களே இதண்ணுங்க, நான் கொண்டு ஏற்றி இறக்கிட்டு விடுறோம், அவ்வளோதான்.
ஓ மா ஓ ஏ மாமா மாமா கேட்டா நீங்க அறுபதுண்டே சொ எண்பதுன்னு சொல்லணும்.
எனக்கு அறுபது தந்தீங்கன்னா சரி, அவ்வளோதான். எண்பது
அறுபது கூட எண்பதுன்னு சொல்லணும், ஒரே கதை எண்பதுன்னு சொல்லணும்.
ஏன் என்ன இப்படி என்ன ஏமாத்துறீங்க?
அண்ணே காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளணும்னு முன்னா முன்னமாக சொல்லியிருக்காங்க அண்ணே.
ஆ ஆ
இப்போ காத்து சீசன் அண்ணே, இந்த காத்து சீசன் தானே அவங்களுக்கு வெக்கேஷன் அண்ணே.
ஓ என்ன
ஆ இந்த வெக்கேஷன் அண்ணே படி அவங்களுக்கு வந்தாலே வருவாங்க போவாங்க வருவாங்க போவாங்க. நாங்க அப்படி இல்லை, ஊருக்கு இருக்கிற நாங்க நாங்க இந்த சீசனுக்காக உழைக்கிறது. இந்த சீசன் உங்களுக்கு ஓட்டம் சொல்லுங்க பாப்போம்.
ஓ உண்மைதானே.
ஆ இந்த சீசன் தான் உங்களுக்கு ஓட்டம், இந்த சீசன் தான் எனக்கும் ஓட்டம். இந்த சீசனுக்கு உழைக்கிற உழைச்சிடணும் அண்ணே.
நான் நேர்மையாக தொழில் செய்கிற ஆளுண்ணே, சரிதானே? நீங்களே கதைச்சு நீங்களே ஏதோ செய்யுங்க, எனக்கு என்ன அறுபது தந்தீங்கன்னா சரி, அவ்வளோதான். சரிதானே?
சரி சரி ஓகே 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 போயிட்டு
காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள.
ஆ வேன் சரி. அடுத்தது எதுக்கு போடலாம்?
என்ன இந்த ஆள் முடிக்குமாண்டைக்கு இவ்வளோ நேரம் போய் கொண்டிருக்கு. அண்ணே என்னண்ணே வேற என்னண்ணே பாத்ரூம் இருக்கிற ஃப்ளைட்டாக பார்த்து புக் பண்ணியிருக்கலாமே, இவ்வளோ நேரம் அடிச்சு தள்ளுறீங்க?
என்ன சுகமா இருக்கு தம். ஃப்ளைட்ல எல்லாம் பாத்ரூம்லாம் இருக்குதான். நான் வந்து கொஞ்சம் ஹை கிளாஸான ஃப்ளைட் தான்.
ஆ
என்னதான் இருந்தாலும் வாகனங்களில் வந்து இப்படி இறங்கி நிற்கிற இடங்கள்ல ஒருக்கா போனால் ஒரு மனசுக்கும் உடல் சுதந்திரமா நல்ல சந்தோஷமா இருக்கு.
உண்மை உண்மை உண்மை. நீங்கள் சொல் தெரியுமா?
எப்படி அங் அங்கெல்லாம் போயிடலாம் தெரியும் தானே.
அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரியே பார்க்க கன காலத்துக்கு முன்னாடி நீங்கள் போயிட்டீங்க போல இருக்க.
நாங்கள் வந்து தம்பி இந்தியன் ஆர்மி இங்கே வந்த நேரமே எங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லி நாங்கள் வெளியேறிட்டோம். நாட்டை விட்டு வெளியேறினாக்கெல்லாம் நாங்கள் அந்த பேச்சு.
இந்தியன் ஆமியா?
ஓ
அது என்னண்ணே பிரச்சனை? இந்தியன் ஆமி பிரச்சனை?
இந்தியன் ஆர்மி இங்கே வந்து நடந்த பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு தெரியாது.
இந்தியன் ஆமி இங்கே வந்துதானே?
என்ன தம்பி சொல்றீங்க? இலங்கையில இருக்கிறீங்க நீங்க, உங்களுக்கு தெரியாது எல்லாம்.
இதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்ன?
உங்களோட வரலாற்று புத்தகங்கள் இதெல்லாம் இல்லையா?
பிரிட்டிஷ்காரன் வந்தது இருக்குது.
அது அது முதல், அதெல்லாம் விடுங்க.
ஓ அதண்டும் இல்லையே வரலாற்று புத்தகங்கள்ல.
அது புறம் நடந்த விஷயங்கள் இதெல்லாம். என்ன தம்பி படிப்பிக்கிறாங்க அப்போ உங்களுக்கு வரலாற்றுல?
ஐயோ அண்ணே, இந்த எஜுகேஷன் சிஸ்டம் பற்றி கேட்காங்க, எனக்கு சினமாக இருக்கு. சரிதானே?
என்ன தம்பி?
இந்தியா யாழ்ப்பாணத்தில் பெரிய பெரிய பள்ளிக்கூடங்கள் இருக்குல்ல, ஒரு புள்ள ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் அஞ்சாம் ஆண்டு ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் எழுதணும்னு சொன்னா அவங்களோட பேரண்ட்ஸுக்கு ஒரு எக்ஸாம் வச்சு அவங்க பாஸ் பண்ணா தானா பிள்ளைகள் எழுத விடுவாங்களாம்.
ஓ ஓ அஞ்சாம் ஆண்டு ஸ்காலர்ஷிப்புக்கு
ஓ அதை எழுதினா தான் பேரண்ட்ஸே எக்ஸாம் எழுதலாம்னு சொல்லி சில சில பெரிய பெரிய பள்ளிக்கூடங்கள் வச்சிருக்கிறாங்கன்னா பாருங்களேன்.
என்னடா என்ன அநியாயப்பா இது?
அப்போ
இப்படி என்ன அம்பேத்கர் நம்ம அப்துல் கலாம் மாதிரி ஆட்கள்லாம் இப்படி படிச்சுன்னா அஞ்சாம் ஆண்டே தாண்டி இருக்க மாட்டாங்க போல இருக்கே.
ஆ உங்களுக்கு விளங்குது, அவங்களுக்கு விளங்குது இல்லையே.
சிஸ் தம்பி, இப்போ நீ சொல்கிற பார்த்தா இங்கே தேச முறையின்படி ஒரு படித்த குடும்பத்திலேருந்து வார ஒருத்தன் தான் படிக்கலாம்.
ஆ
ஒரு படிக்காத குடும்பத்திலேருந்து வார ஒருத்தன் மேலே வரக்கூடாது, வரையும் விட மாட்டீங்க, அப்படித்தானே?
அப்படித்தான் அப்படித்தான் சில சில பள்ளிக்கூடங்கள் செய்யுது. என்ன செய்யற?
இதெல்லாம் கேட்டால் தலையை கடிக்கு தம்பி. சிஸ் நீங்கள் ஒரு பேனு கொண்டு வந்தீங்களே வெள்ளக்கில் கேடிஹெச், சட்டப்படி ஃப்ளைட்டில் வந்த மாதிரி இந்த எனக்கு.
ஓ ஃப்ளைட் இன்ஜின் தான் பூட்டிக்கிறேன்.
ஆ
ஓ, எல்லாம் மனுவில் எல்லாம் ஃபுல்லாக திருப்பி எல்லாம் கலட்டி பூட்டி வச்சிருக்கு. திடீர்னு பறக்கும், பறக்கிற மாதிரி இருக்கு.
பறக்குமா? ஆ சரி, என்ன சொல்கிறீங்க?
அப்படித்தான் செய்தேன் நான். ஓ ஓ ஆ
என்ன மருமான் இருக்கானே, அவன் எனக்கா சரியாக கஷ்டப்படுறான், சரியா கா சாப்பிட்றானோ தெரியல, சரியா வாடி வதங்கி வேறு எப்படி இருக்கிறான்ட்டு எனக்காக ஓடி ஓடி உழைக்கிறவனுக்கு ஏதாவது செய்யணும்னு நான் எதிர்பார்க்குறேன். இப்படி வேனை வாங்கி கொடுத்தா கொஞ்சம் தொழில் மேலே வந்துடுவான் தானே என்ன?
ம்
மற்ற அதை சொன்னோம், உங்களுடைய அந்த ரேட் பிரச்சனையில் நீங்கள் கணக்கை சொல்லி எல்லாம் குறைச்செல்லாம் எடுத்த மாதிரி தான் எனக்கு சொன்னோம்.
யார் நாங்கள் எனக்கு சொன்னேன்.
ஓ அப்படித்தானே சொன்னவன் எனக்கு.
சரி. ஓ ஓ
அப்பா அந்த ஒரே உங்கள்கிட்ட வந்து கெஞ்சி கண்டிருக்க கூடாது. நீ என்ன அவன் அவனே வாங்க கொண்டு வந்து என்ன ஏற்றிடுவான் இல்லை, அடுத்து கொடுக்கணும்.
ம்
எவ்வளோ போகுது வேன்?
ஒன்றரை போகுதானே?
ஒன்றரை லட்சம் தானே?
ஒன்றரை லட்சமா? ஒன்றரை கோடி என்ன போகுது?
ஒன்றரை கோடியா?
ஆ, நீங்கள் எந்த உலகத்தில் நிற்கிறீங்க? ஒன்றரை லட்சத்துக்கு தருவாங்களா? மோட்டார் சைக்கிள் சைக்கிள் எடுக்கல இப்போ இப்போ வர காலத்தில்.
தம்பி அங்கே ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு நான் கார் எடுத்துருவேன் உங்களோட ஆசுக்கு. ஒன்றரை கோடியில் அவனுக்கு வேர்த்து இல்லை. அவருக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு இல்லைன்னா பார்க்கலாம், ஒன்றரை கோடி சரி வராது.
ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு செகண்ட் ஹேண்டில் ஏதாவது சைக்கிள் எடுத்து கொடுக்கலாம்.
சைக்கிள் எடுக்கலாம்.
ஓ, இங்கே அப்போ அதான் ரேட்.
சரி அப்படி ஏதாவது பார்த்து எடுத்து கொடுப்போம். மற்ற இந்த கதையை அவன்கிட்ட சொல்லிடுறாங்க, எனக்கு அப்புறம் அவன் மனசு கஷ்டப்படுவான்.
ம் சரி சரி சரி, ஓகே.
மாமா மணந்து பேர் மாமா.
ஓ மருமா வாங்க. என்னம்மா பனங்கா மாதிரி இருக்கு?
பனம்பழம் அறுநூற்றம்பது ரூபா.
பனம் பழம் தானே நல்லா இருக்கு மருமானே.
அறுநூற்றம்பதா? என்னண்ணே மூத்திரம் பெய்ய போட்டு எடுத்துன்னு வந்துட்டு அறுநூற்றம்பது ரூபான்றீங்க?
சத்தம் போடா சும்மா.
இதெல்லாம் பார்த்து எவ்வளோ காலம் மருமானே. கொண்டு வைங்க வீட்டை பனங்கா அப்படியே சொல்லுவோமே.
ஓ ஓ மாமா மாமா.
பின்னேரம் அம்மாட்ட கொடுத்து சுட்டுக்குனாங்க.
ஓ ஓ மாமா மாமா.
அது எனக்கு அவ்வளோ செய்கிறான். உனக்காக செய்யத்தான் வேணும்.
ம்
அதில் ஒன்றரை கோடி கொஞ்சம் கூட தான். எல்லாத்துக்கும் உங்களையே கூப்பிட்டு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ம்
எனக்கு ஒரு சிம் ஒன்று எடுத்து வந்துட்டீங்கன்னா மிச்ச தொடர்புலாம் நானே வச்சிருப்பேன். என் சொந்தக்காரெல்லாம் கதை கேட்க கிடக்கு.
சிம் வந்து மாமா உங்கள்கிட்ட ஐசி இல்லை என்ன?
ஐசி மருமானேன்னு விளையாடுறீங்க. நான் எந்த நேரம் போனாங்க ஐசி எல்லாம் கொண்டு எரியலுமா நாங்கள்?
நான் நினச்சேன் ஐசி இருக்கான்னு.
ஆ
பாஸ்போர்ட்டுக்கு மாமா இங்கே சிம் தர மாட்டாங்க.
தரமாட்டாங்கண்ணா.
ஓ தர மாட்டாங்கன்னா எந்த ஐசி தான் உங்களுக்கு எடுக்கணும். நான் ஏற்கனவே வந்து ஒரு நாலு சிம் எடுத்துட்டேன் மாமா.
நாலு சிம் எடுத்துருக்கீங்க.
ஓ அஞ்சாவது சிம் எடுக்கிறேன்டா இப்படி ஒரு ஐயா என்ன சொல்லுவாங்க.
ஐயாயிரமா? என்ன மருமானே சொல்கிறீங்க?
ஓ
ஐயாயிரம்
என்ன செய்யற மாமா, எடுக்க தானே மாமா வேணும். இல்லாட்டி நீ சிம் இல்லாம பாவம் மாமா, கஷ்டப்படுவீங்க மாமா.
இல்லை எடுக்கத்தான் வேணும்.
ஆ
சரி ஓகே, பிரச்சனை இல்லை. ஆனால் ஐயாயிரம் கூட தான்.
என்ன நூறுரூவாய்க்கு எடுக்கலாமே?
சும்மா இரு, சத்தம் போடாத மாமா.
ஐயாயிரம்
நீ ஒன்றும் யோசிக்காத மாமா. நீ ஐயாயிரத்தை பற்றி கவலைப்படாத. அது நான் உனக்கு எந்த கை காசு போட்டா உனக்கு எடுத்தாரன்.
ஏ மருமானே, உண்ட உண்ட காசு நீ ஒன்றும் போட வேணாம், அது நான் தாரேன்.
ஓ
யோசிக்கா. ஐயாயிரமோ பத்தாயிரமோ அது நான் தருவேன்.
ஓ அதான் அதான் மாமா, அதான் மாமா.
நீ எனக்கு அவ்வளோ செய்ய இது தரமாட்டவன். ஐயாயிரம் கொண்டு நான் தாரேன் கொண்டு சிம்மா வாங்கிட்டு வாங்க.
ஓ ரைட், நான் எடுத்தாரு மாமா. மற்றது மாமா, நீ வந்து இப்போ தெரிந்த சீசன் டைம், வெளிநாட்டுக்கார வர டைம், நீ வந்து கடை பக்கம் போயிடாத.
ஓ
போனீங்கன்னா எல்லாம் டபுள் ட்ரிபிள் ரேட்டாக சொல்லுவாங்க.
ஆ மருமானே,
ஓ நானே உனக்கு எல்லாம் மேனிக்கணும் தாரன். சரியா, எல்லா வேலையும் நானே உனக்கு செஞ்சு தாரன். நீ இங்கே இருந்து யாழ்ப்பாணத்துலேருந்து திரும்ப நீ கனடாவுக்கு போய் வைக்க உனக்கு நான் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் மிச்சப்படுத்தி தருவேன்.
மருமானே நீ இருக்கபடியே தான் நான் வாரேன்.
அதாம்மா நான் நான் வந்து மாமா ஏன் மாமா வெளிநாட்டுக்கு போகாமல் இருக்கிறேன்னு சொல்லுவாப்பம். இத்தனை வருஷம் எனக்கு எத்தனை ஆஃபர் வந்தது தெரியுமா?
ஏன் மருமானே? ஆ
நான் ஏன் போகாமல் இருக்கிறேன்னு சொல்லுவாப்பம்.
தெரியல என்னக்கா
உனக்கு அதான் மாமா. ஓ நீ இங்க ஏழாம் மாசம் நீ இங்க வரைக்க வந்து நான் உன்னை வந்து எல்லா இடமும் கொண்டு திரியணும் என்ன தேர் மாதிரி உன்னை தாயை கொண்டு திரியணும் என்ன எல்லா இடமும். அதுக்காக தான் மாமா நான் என் வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டு உனக்காக இங்க இருக்கிறேன் மாமா.
விளங்குது மருமகன்.
ஆ ஆ ஆ அவர் சுசிலே இருக்கிற எங்கள் அத்தையாக்கள் அவள் என்ன வா வாடின்னு நான் சொன்ன நான் வர மாட்டேன், நான் வந்து இங்கே தான் இருப்பேன்.
உண்மையிலேயே நான் இப்படி ஒரு மருமகன் கிடைச்சாக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். ஓ தெரியும்.
ஏன்டா எங்கள் மாமா ஏழாம் மாசம் எட்டாம் மாசம் பாரவர், நான் அவரை இங்கே இந்த இடம் முழுக்க கொண்டு திரியணும்னு நான் சொல்லிட்டேன். வரமா நான் இங்கே இருப்பேன், போக மாட்டேன், நான் இருக்கு.
நான் கூப்பிட்டா நீ போகாது, நான் வருவேன். மாமா வந்து உனக்கு இல்லை நான் செய்வேன். நீ வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி நான் கொஞ்சம் வச்சிருப்பேன் சரியா?
ஆ ஆ நான் உனக்காக தான் மாமா இங்கே இருக்கிறேன் மாமா.
மாமா எல்லாம் செய்கிறேன் உனக்கு. இந்த ஒரு புள்ள மாதிரி அவன் எவ்வளோ செய்கிறான்.
ஆ வா மாமா நாங்கள் போவோம்.
இப்படி ஒரு புள்ள எனக்கு இல்லை.
கவின் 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 என்ன கடையை போட்டுறீங்கண்ணே?
ஆ நான் வேலை இடக்கு போகணும். என்ன விஷயம்?
இங்கே வாழைக்குள்ள என்ன இறக்கிட்டீங்களா?
வாழைக்குள்ள வரைக்கும்
இறக்கிட்டீங்க. என்ன எவ்வளோண்ணே?
ஆயிரம் ரூபா இருக்குல்ல.
ஆயிரம் ரூபா. எம்டி பில் இருக்கா?
ஏன் எம்டி பில்லெல்லாம் அப்படிலாம் தர்றே இல்லை கடை பில்லு.
தாங்கண்ணே தாங்கண்ணே. ஐயோ அண்ணே வாழைக்குள்ளைக்கு ஆயிரம் ரூபா, எம்டி பில்லுக்கு இருநூறுவா தாரண்ணே, ஆயிரத்தி இருநூறுவா தாரண்ணே. தானே பில்லை தானே, பில்லை தானே, பில்லை தானே.
என்ன சொல்ற? வசதி பாட்டியோ
ஆ பேனே தானே, பேனே தானே. வாழைக்குலை. ம் ம்
நீ? ஏய் என்ன சைபர் ரெண்டு கூட போடுற?
அண்ணே அப்படித்தானே உங்களுக்கு ஆயிரத்தி இருநூறுவா தந்தா சரிதானே?
ஆ
சரியா? இது வந்து வியாபாரம் அண்ணே, வியாபாரங்கள் இப்படி தானே, எங்கால வேண்டி அங்கால விற்கிறேன்னா இப்படி தானே, விலை கூட தானே. ஆ ஆ மாமா மாமா வாரேன்னு போனேன் போனேன் புறம் கேட்குறேன் போனேன் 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 போனேன்.
வியாபாரங்களுக்கே சொல்றேன். யாருக்கு அவிக்க போறியோ தெரியும். ஆ இவருக்கு தான் விற்க போறியோ.
ஆ இல்லை மாமா இல்லை மாமா தெரியுது மாமா, ஆ கூட ஸ்ட்ரிக்டாக நிற்கணும், இல்லாட்டி எங்களுக்கு அவிச்சிட்டு போயிடுவாங்க.
என்ன அவன் ஓடிக்கண்டு போகிறான்? கலைச்சி விட்டுட்டீங்களா? ஓ சிக்டா தான் இருக்கணும். உண்மா நீங்கள் சொல்லிக்கிறீங்க.
இப்போ வந்து மாமா கண்ணை சிமுட்டுற கப்பில் மாமா தலைக்கு மேலே அம்மியை வச்சு மிளகாயை போட்டு அரைச்சு அதை கூடாக்கி அதில் கறியை வச்சு அந்த கறியவே எங்களுக்கு தந்துட்டு போயிடுவாங்க மாமா.
தலைக்கு மேலே அம்மியா?
ஓ அப்படிப்பட்ட காலம் மாமா இது, அலர்ட்டா இருக்கணும்.
நம்ம தான்
ஆ இது வாழைக்குலையில பில் மாமா
மருமகன் என்ன கையில் வச்சுக்கிறீங்க? வாழைக்குலை மாமனே. ஆ ஒரு சைவரை கூட போட்டிருக்கான் மருமகன்.
பத்தாயிரம் மாமா.
பத்தாயிரம் ஒரு வாழைக்குலை.
ஆ பின்ன இப்போ வந்து மாமா காத்து சீசன், வாழை மரம் சரிஞ்சு விழுந்துருமென்று வாழைக்குலைய காயிலே பிடுங்கி பூ அடிச்சு பழுக்க வச்சு தான் விற்கிறாங்க.
ஓ காத்து தான்
ஓ அவங்கள புள்ள சொல்லிடலாமா ஏன் தெரியுமா, மரத்திலேயே பழுக்க விட்டா வவ்வால் அடிச்சிடும்.
புகை அடிச்ச போலாம். ஓ வவால் அடிக்கும். ஓ எனக்கா?
அப்போ நான் என்ன செஞ்சேன் தெரியுமா, உங்களுக்காக உங்களுக்காக மாமா வாழை தோட்டத்துக்கு போய் ஒரு வாழை மரத்தை செலக்ட் பண்ணி அதுக்கு கீழே ஒருத்தனை காவலுக்கு இருக்க வச்சு எந்த சம்பள காசுல எந்த சம்பள காசுல அவனுக்கு சம்பளத்தை கொடுத்து அது காய்க்க வச்சு பழுக்க வச்சு அதை பிடிங்கினான் மாமா.
ஓ ஓ
மெயின் விஷயம் என்ன தெரியுமா, அந்த வாழை மரத்துல இருந்து மாமா நூறு வட்ட நூறு மீட்டர் சுற்று வட்டத்துக்குள்ள ஒருத்தரையும் குப்பை கொடுத்து விட தெரியுமா.
என்ன மருமகன் சொல்கிறேன்? ஓ நூறு மீட்டர் இருக்குல்ல.
ஓ அந்த புகைப்பட்டு வாழைப்பழம் இதா போயிருமே.
ஓ மருமகன் அது உண்மை.
அப்படி அந்த ஓகானிக் கண்டுவாங்க தெரியுமா, ஓகானிக்ன்றதே ஓ அந்த
ஆ ஓ ஓகானி இதை முதல்ல சொல்லிக்காங்க. ஓகானி கண்டா இந்த விலை கொடுக்கல தானே.
அதான் ஓகானிக் ஃபுட் மாமா. இது அப்படியா?
ஓகானிக் தானே அங்கே நாங்கள் தேடி திரியிறோம். ஆ
இது பத்தாயிரம் மாமா அட்வான்ஸ், ஐயாயிரம் ரூபாய்க்கு பின்னேரம் மாதிரி வானவன் மாமா.
அட்வான்ஸ் என்ன மருமகன்?
உங்களுக்காக நான் இது செய்ய மாட்டேன் மாமா, ஐயாயிரம் நான் கொடுக்குறேன் மாமா, எந்த காசு நான் கொடுக்குறேன் மாமா.
மருமனே உனக்கு முதல்ல சொல்லிக்கிறேன், இந்த ஒரு ரூபா காசு நீ செலவழிக்க கூடாது.
ஆ
மாமா என்னத்துக்கு வந்து நான் மாமாட்ட காசு இருக்கு, மாமா தரேன்.
மாமா இல்லை மாமா,
இல்லை மருமனே சொல்லிட்டேன் இல்லை, உந்த காசு நீ செலவழிக்க கூடாது, மாமா இல்லாம் செய்வேன் சரியா?
இதான் மாமா, இதான் இதான் மாமா நான் உனக்கு
மருமானே இல்லை நான் செய்கிறேன் விடு.
மாமா இங்க இதை மட்டும் என்ன செய்ய விடு மாமா, இதை மட்டும் நான் கொடுக்குறேன்.
மருமானே ஒரு ஐயா உனக்கு காசா? ஆ தூக்கி இறங்க கொண்டு போ, கொண்டு கூட மாட்டேன். மருமானுக்கெல்லாம் வேற இருக்குது இதெல்லாம்.
சரி மாமா சரி மாமா.
சரி மருமானே அதை விடு.
ம்
வந்த நாள்லேருந்து உண்டு ஒன்று கேட்கணும் கேட்கணும் யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
ஆ
இந்த நீ வந்த நாள்லேருந்து பார்க்குறேன், என்னோடய திரிகிறாய், எந்த வீட்டையே தங்கி இருக்கிறாய், எங்கே போகிறோம் வாராய், என்னோடயே வாராய்.
ஆ ஆ ஆ ஆ
குருணைக்காக இங்கே உனக்கு வேலை பட்டி இல்லையா?
மாமா பாத்தியா மாமா, என்னட்ட இப்படி கேட்டுட்டியே மாமா பாத்தியா?
குருணைக்காக நான் கேட்கணும்னு சும்மா கேட்டேன்.
உனக்காக மாமா உனக்காக மாமா அங்க டிபார்ட்மெண்ட்ல வேலை மாமா. நான் உன ஓ உனக்காக ரெண்டு மாசம் நோ பே லீவ் போட்டு நிக்கிறேன் மாமா.
இப்போ என்ன
சரி என்ன ரெண்டு லட்சம் காசு நட்டம் எனக்கு, உனக்காக செய்ய மாட்டேன் மாமா. எனக்கு வந்து மாமா காசு முக்கியம் இல்லை மாமா, ஏன்னா பாசம் தான் மாமா முக்கியம். ரெண்டு லட்சம் தான் போனா போட்டு விடு. ஆ ஒரு மாசத்துக்கு ஒரு லட்சம், ரெண்டு மாசத்துக்கு நோ பே போட்டா ரெண்டு லட்சம்.
ரெண்டு லட்சமா வருமானே? என்ன மருமானே சொல்றீங்க? அங்கே வாரவன்ட்ட கேட்டால் அவன் சொல்றான் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பளம் கஷ்டம் பண்ணி தானே அங்கே வாராங்க இல்லை. இப்போ
அதே மாமா நீங்க அங்க இருந்து இங்க வந்து எங்களை சொல்றீங்க, அங்க சரியான கஷ்டம் எங்களுக்கு.
மருமானே கிண்டாத கிண்டாத விடு விடு.
ஆ அதே மாதிரி நாங்க இங்க இருந்து அங்க வந்துட்டு எங்களுக்கு சரியான கஷ்டம் நாங்க சொல்றதானே மாமா.
ஆ என்னமோ சொல்றீங்க.
ஆ
இப்போ நாங்கள் என்ன ரெண்டு லட்சம் தான் நீங்கள் வந்துட்டு நிற்கிறாய் ரெண்டு மாசத்துல.
ரெண்டு மாசம் ரெண்டு நாள் பிரச்சனை இல்லை மாமா, எனக்கு ஒரு காசா மாமா.
மருமானே உனக்கு நான் திருப்பி திருப்பி ஒரு விஷயம் தெரிஞ்ச மாமா இருக்கிறேன், ஒரு ரூபா காசு நீ உண்டு காசு கொடுக்கக்கூடாது.
மா மாமா இங்க மாமா வெய் மாமா வெய், எனக்கு எனக்கு மாமா உனக்கான ரெண்டு லட்சம் காசை விட மாட்டேன் மாமா.
மருமானே நான் சொல்லிக்கிறேன்
வெய் மாமா வெய் மாமா.
காசும் இல்லை.
மாமா
சரி இந்த காட்டு இருக்கு கொண்டு எடு, ரெண்டு லட்சத்தை விட்டு போ விட்டு.
மாமா இல்லை புடி மாமா புடி மாமா வேணாமா.
மருமானே ஒரு காத்தான் சொல்ல மாமா கொண்டு போ, கொண்டு விட்டு போ.
பிளட்டினமா மாமா?
ரெண்டு தானோ.
ஆ சரி ஓகே மாமா. சரி நில்லுங்க, நான் அந்த படத்திற்கு இப்போ மார்க்கெட் அடிக்க போய் இந்த பலாப்பழங்கள் கொஞ்சம் மூணு மணின்னு வரேன்னா.
ஐயோ அவசரப்பட்டு காட்டை கொடுத்துட்டேனோ.
படையும் தவறி விழுந்துட்டு எங்கட ஆளு கவிட்டு ஓடிட்டான்.
எங்கடா போறான்? யார்கிட்ட போறான்? புடிடா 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 புடிடா, புடிச்சு காட்டுறா, புடிடா. இங்கதான் ட்விஸ்ட்.